முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1635. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 21.03.2024 வியாழக்கிழமை. ஆறுமுக ஞானியே அரங்கா, அன்னதான வள்ளலே தேசிகா, ஏறுமுகம் இந்த பேருலகம் அடைய ஏழாம் படைவீடு படைத்த குரு ராஜா, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 8ஆம் நாள் 21.03.2024 வியாழக்கிழமை. வரமென அரங்கன் கொள்கை வழி வையகமே ஞானலோகமாக கூடும். ஆகவே அரங்கனை தொடர்ந்து உலகோர் ஆற்றல் பட ஞானம் பயின்று வர வரமாக அவர்களுக்கு வர வர வடிவேலன் என் தயவும் காட்சியும் வல்லமையும் கூடி கூடியே வரும் மக்கள் எல்லாம் குரு அரங்கனாலே ஞானிகளாகி நாடெங்கிலும் ஞானவான்கள் தர்மவான்கள் நிறைந்த ஞானிகள் மிகுந்த லோகமாக இந்த உலகம் மாற்றம் கண்டு நாட்டிடுவேன். உலகம் ஞான ஆட்சி பெறும். நன்மை புரிகின்ற வண்ணம் இயற்கையும் துணை நின்று வகைப்பட உலகமெங்கும் இயற்கை பாதுகாப்பும் கூடி வருஷிக்கும் மழைவளம் நீர் நில வளம் என வையகத்தில் மேன்மை கூடி இனிதே சுப்பிரமணியர் யானும் வெளிப்பட உயர்வான ஞானாட்சி காலம் உதயமாகும். அன்னதனால் உலகோர் அரங்கன் திருவடி பற்றி தொடர்ந்து வர ஆற்றல் பட சடுதி மாற்றம் கண்டு பேருலகம் அமைதி பாதுகாப்பு அனைத்தும் காணும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.